குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இந்த ஜீரகம், சோம்பு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வதக்கி அரைக்க போகிறோம். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, வெந்தயம், ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி. அப்புறம் வந்து இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். மீன் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ வதக்கி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ வதக்கிக்கலாம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த சோம்பு, ஜீரகம், வெந்தயத்தை போட்டுக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ அதெல்லாம் நல்லா இதாயிருச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் முதல்ல நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான புளியை நம்ம ஊற வச்சு வச்சுட்டோம். அப்புறம் வந்து இதுக்கு வந்து குழம்புக்கு தேவையான தூள் மிளகாத்தூள், அப்புறம் வந்து கொத்தமல்லி தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இதை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து இந்த தூள் வகைகளை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எண்ணெயிலே வதக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா தூள் போட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கிட்டோம். மிளகாத்தூள்லாம் போட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காவை சேர்த்துப்போம். தேங்காய் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துப்போம். நம்ம தேங்காவை போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து சைடில் அப்படியே ஆற வச்சு வச்சுக்கலாம். ஆறுனா வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மண் சட்டி இருக்குது. மண் சட்டியில் குழம்பு வைப்பேன், அதை வச்சுக்கலாம். சட்டி சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து சட்டி சூடு ஏறிடுச்சு. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதில் ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக போதும், அதனால் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இதில் வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம போட்ட கடுகு, ஜீரகம், வெந்தயமெல்லாம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம இதில் வந்து பூண்டு போட போகிறோம். பூண்டு போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அப்புறமா தக்காளி போட்டால் போதும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டோம்னா போதும். தக்காளி கரையிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம வதக்குனதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருந்ததை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு, கரையிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்ச புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை கரைச்சி வச்சுருக்கோம். புளிக்கரைசலை ஊற்றிக்கிறோம். அப்புறம் வந்து அதில் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். இங்கே பக்கத்துலேயே சாப்பாடு வெந்துருச்சு, அதையும் நம்ம வடிச்சிக்கலாம். நம்ம புளி ஊற்றணும் இல்லையா, இப்போ அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து கொதித்து வரட்டும், பார்க்கலாம். கொதித்து வந்ததுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். குழம்பு வந்து நம்ம எல்லாம் அரைச்சது எல்லாம் ஊற்றி இது பண்ணி வச்சிட்டோம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு இப்போதைக்கு நம்ம இப்போ போட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்துட்டு கூட பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். கொதித்து அது மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீன் எடுத்து வச்சுருக்கோம். மீன் வந்து மீன் கொஞ்சம் பீஸ் கொஞ்சமும் தலை ஒன்றும் எடுத்து வச்சுருக்கோம். போட்டு பார்த்துக்கலாம். குழம்பு 2-3 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்த்தா தெரியும் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு ஒரு 5 நிமிஷமாக நம்ம வேக வச்சோம்னா போதும். மீன் தலை போடுறேன். மீன் போட்டுட்டு கலரிட்டு இருக்கக்கூடாது. கலரணுன்னா மீன் உடஞ்சிரும். கொஞ்ச நேரம் கழித்து மீன் வெந்துருச்சான்னு பொறுமையாக பார்த்துக்கலாம்.
மீன் போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். குழம்பு ஒரு 5 நிமிஷமாக மீன் போட்டு வெந்துட்டுருக்கு. வெந்திருக்கும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதித்து வாசம் வருது. மீன் உடையுது, வெந்துருச்சு. மீன் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா பார்த்துட்டு கடைசியாக போட்டுக்கோங்க. குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி எடுத்துக்கலாம். சூடான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு சூடாக வச்சுருக்கோம். சுட சுட சாதம், சுட சுட சாதம், சுட சுட சாப்பாடு வச்சுருக்கோம். சாப்பாட்டில் சூடான மீன் குழம்பு ஊற்றி பரிமாறிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் தான் எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.